ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜென்மமே உலகில் மிகச்சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜென்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சார பிரபவோ தர்மக என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரகூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனை வாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக்கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். அ. வே. ரங்காச்சாரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி. நித்திரையிலிருந்து விழித்தல். சூரியன் உதிப்பதற்கு முன் படுக்கையை விட்டு எழுந்திருக்கும் போது ஆச்சாரியனின் திருவடிகளை தியானித்துக் கொண்டு அவருடைய தனியனை தியானித்துக் கொண்டு கூப்பிய கரங்களாக நடந்து சென்று வாய் கொப்பளித்து கை கால்களையும் கண்களையும் அலம்பிக் கொள்ள வேண்டும். பின்பு ஓம் ஸ்ரீஹரி என்ற மந்திரத்தை 7 தடவை சொல்லிக்கொண்டு பகவத் சந்நிதியில் தண்டம் சமர்ப்பிக்க வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு முகமாகவோ உட்கார்ந்து கொண்டு ஆச்சாரியனின் தனியன் முன்னாக வாக்கிய குரு பரம்பரையும் துவயமும் அனுசந்தித்து கொண்டு பின்பு எழுந்து வலது காலை முன்னதாக எடுத்து வைத்து ஸ்ரீரங்க யாத்திரை செல்வதாக நினைத்து கொண்டு குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரே தினே தினே தமகம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம் இந்த ஸ்லோகத்தை அனுசந்தித்து கொண்டு இரண்டொரு அடியிட்டு கொண்டே ஸ்ரீரங்க திசை நோக்கி நடத்தல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.